வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJ Parvathy வந்து உடஞ்சி அழுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கேப்டன்சி டாஸ்க் நடக்கிறப்ப ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபிசிக்கலாக வந்து அவங்கள நல்லா லைக் ஒரு சண்டை போட்ட மாதிரி இருந்தது. அந்த பர்டிகுலர் விஷயத்தை பார்க்கும்போது அது ரொம்ப அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் பேசினாங்க. அதை மியூட் பண்ணிட்டாங்க எனிவே லைவ்ல. பட் இதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க வந்து அவங்க வேற மாதிரி அவங்களோட முகத்தை வந்து பார்த்தோம். லைக் ஒருத்தருக்குள்ள என்ன இப்படி பண்ணிட்டாங்கடா, என்னடா பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியலடா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ரியாக்ஷன் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் கேப்டன்சி டாஸ்கில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. Which means first துணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கெட், அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட பக்கெட் எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிச்சி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்கை வந்து பண்ணணும். பட் VJ Parvathy என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுற அப்படின்ற பேரில் ஃபஸ்ட்டு எல்லாருமே லைக் ஜீன்ஸ் எடுக்க போனாங்க. பட் இவங்க வந்து பக்கெட் எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பிடிக்க சொல்லலை, ஜீன்ஸை எடுத்துகிட்டு அப்புறம் தான் தண்ணி பிடிங்கன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. கெமியும் வந்து சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து தண்ணி பிடிக்கிறத நிறுத்தவே இல்லை. தண்ணி பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, கெமி வந்து ஃபஸ்ட்டு ஜீன் தான் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து பக்கெட்டில் தண்ணி பிடிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கெட்டை வந்து அவங்கள அலோவ் பண்ணல. ஸோ அப்படி பிடிச்சி பிடிச்சி இது பண்ணவே எல்லா பக்கெட்டில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே வந்துச்சு. அப்படியே அதை பிடிச்சி அவங்க வந்து பக்கெட்டை பிடுங்குறாங்க. பட் ஃபைட் பண்ணி அவங்களால ஜெயிக்க முடியல பார்வதினால. மேபி அந்த ஒரு கில்ட்டும் வந்து அவங்களுக்கு இருக்கும். சே, நம்மளால் அவங்கள ஃபிசிக்கலாக நம்மளால் அவங்கள பீட் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு. அதனால் லைக் இந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் பாரு கையெல்லாம் வலிக்குது, எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் இது பண்ணவே முடியல, இப்படியா ஒருத்தர் சண்டை போட்டு ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப அந்த உள்ள வலிச்சு அழுந்து அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே வந்து திவாகர் எல்லாம் வந்துட்டு வாங்க, நீங்கள் அங்கே வாங்க, உங்களை கூப்பிட்றாங்க. ஜட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலிடேட் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க தோச்சதை. அவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி தனியாக உட்காந்து ஃபுல்லாக அழுது முடிச்சுட்டு கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு அதை மியூட் பண்ணிட்டாங்க. ஸோ அழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிங்கிள் ஆகினாங்க. இதெல்லாம் ஒரு பழப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஜெயிக்கணுமா அப்படின்ற மாதிரி. பட் இந்த பர்டிகுலர் பிஹேவியர்னாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து சூஸ் பண்ணல. Which means judges வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமியை வந்து லாஸ்ட் இடத்துல தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்வதி அப்படின்ற மாதிரியும் ஃபஸ்ட்டு 3 மெம்பர்ஸை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆதிரை, அதுக்கப்புறம் துஷார், அதுக்கப்புறம் இன்னொருத்தரோடது வந்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டாஸ்க்கு அப்புறம் நடக்கும். இங்கே டாஸ்க்லேயே ஒரு சம்பவம் நடந்து அதனால் இப்போ அவங்க டென்ஷனில் இருக்காங்க. மேபி ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கெமியை அவங்க தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ லைனில் வந்து நில்லுங்கன்னு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஆளும் மண்டையும் பாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் கெமி ஸ்போர்ட்டிவாக அதை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்கள வந்து ரூலில் பிரேக் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிடிக்கல, அதை வந்து அவங்க தடுத்துட்டாங்க. பட் எந்தவித வார்த்தையும் சரி, எந்தவித மூஞ்சி வந்து பார்த்து இப்படி தான் பண்ணிட்டேன், நான் தான் பண்ணேன் அப்படின்ற ஒரு கர்வமும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு கேம் வந்து பர்ஃபெக்டாக விளையாட்டாங்க அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு நடக்குது. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.